ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கதை மாமனார் தன் மனைவிக்காக எடுத்த விபரீத முடிவு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். வசந்தா, வசந்தா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சீக்கிரமா வா, ஆஃபீஸ்க்கு நேரமாகுது பாரு என்றான் கேசவன். ச்ச, இதோ வந்துட்டேங்க. காலையில் எந்திரிச்சா உங்கள் அம்மா அப்பாவுக்கு பணிவிட செய்யணும், பிள்ளைங்கள பள்ளிக்கூடத்துக்கு கிளப்பணும், இதுக்கே எனக்கு நேரம் சரியாக இருக்குது. இதில் நீங்கள் வேற காலில் சுடு தண்ணியை ஊற்றிக்கிட்டு நிற்கிறீங்களே என கடுகடுத்தாள் அவனின் மனைவி வசந்தா. சரி சரி, கத்திட்டு இருக்காத பிள்ளை. அப்பாவுக்கு காஃபி கொடுத்துட்டியா? அம்மாவுக்கு சாப்பாட்டை கொடுத்து மாத்திரையை கொடுப்போம். ஸ்கூல் வேன் வந்துருச்சா இல்லையா? வேன் வந்தவுடன் குழந்தைகளை பத்திரமாக அனுப்பிவை. அப்பாவை வெயிலில் கடைக்கெல்லாம் அனுப்பாத. பத்திரமா நீ தான் ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்கணும். என்ன புரியுதா இல்லையா என்று அடுக்கினான் கணவன் கேசவன். ம் எல்லாம் புரிஞ்சு புரிஞ்சு அவங்கள நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் முதல்ல கிளம்புங்க. உங்கள் அம்மா அப்பாவை நான் ஒன்றும் அப்படி பட்டினி போட்டு கொன்னுட மாட்டேன். நானும் மனுஷி தானே. உங்கள் அம்மா பண்ணுற அட்டகாசம் நாளுக்கு நாள் தாங்க முடியல. ரூம் பக்கமே போக முடியல, ஒரே நாத்தம். கால் தானே முடியாமல் போச்சு, அவங்க வாயுமா முடியாமல் போச்சு. ஒரு வார்த்தை கூப்பிட்டு சொன்னா என்னவா என படபடத்தாள் வசந்தா. சரி சரி, கத்தாத, அவங்க காதில் இதெல்லாம் விழுந்து தொலைக்க போகுது, மனசு கஷ்டப்படுவாங்கல்ல. அவங்களுக்கும் நானும் ஒரே புள்ள, என்னை ரொம்ப செல்லமாக வளர்த்தாங்க. ரெண்டு மூணு பிள்ளையா பெத்தாங்க. அவங்க வீட்டில் பத்து நாள் இருக்கட்டும்னு கொண்டு போய் விடுறக்கு நாம தான் பார்த்தாகணும். கோவப்படாத வசந்தா என சொல்லி முடிப்பதற்குள் பீப் பீப் என வாசலில் பள்ளி வேன் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. அங்கே பாரு, வேன் வந்துருச்சு போல. எங்க பசங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்களா இல்லையா என கேட்டான் கேசவன். எல்லாம் கிளம்பியாச்சு. அடே சதீஷு, சுதாகரு, வேன் வந்துருச்சு, வேகமாக வாங்கப்பா என சத்தமிட்டாள் வசந்தா. இருவரும் இதோ வந்துட்டேனம்மா என்றபடி வேகமாக வந்து வேனில் ஏறினார்கள். டாட்டா காட்டிவிட்டு வசந்தா உள்ளே வந்தாள். சரி சரி, நானும் கிளம்புறேன், உங்ககிட்ட பேசிட்டே இருந்ததுல மணி ஆயிடுச்சு பாரு என சொல்லிவிட்டு அறக்க பறக்க செருப்பை காலில் மாட்டினான். வெளியில் லொக் லொக் என வாசலில் உட்கார்ந்து பேப்பர் படிக்கும் அவனின் அப்பா சத்தம் நிறுத்தியது.
கேசவா, என்னப்பா ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன், நேரம் ஆயிடுச்சு. என்ன நைட்டுக்கு வரப்ப இருமல் மருந்து தானே, வாங்கிட்டு வந்துடுறேன் என சொல்லிவிட்டு வசந்தாவுக்கு செய்கையில் தலையை ஆட்டிவிட்டு கிளம்பினான். கணவனை வழி அனுப்பி வைத்துவிட்டு உள்ளே வந்த வசந்தா முணுமுணுத்து கொண்டே அடுப்பங்கரைக்கு சென்றாள். இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு இந்த கிழவிய ஒரு வழி பண்றேன் பாரு. பிள்ளைங்க இருக்கிற இடம்னு அறிவு இருக்குதா இல்லையா? இதுகளுக்கு வேளா வேலைக்கு சாப்பாடு கொடுக்கணுமாமா, டீ கொடுக்கணுமாமா, நல்லா பார்த்துக்கணுமாமா, மாத்திரை மருந்து வேற கையில் எடுத்து கொடுக்கணும். ச்சே, என்னை சாப்பிட்டியான்னு கேட்கறக்கு ஒரு நாதி இல்லை, நான் என்ன மிஷினா என்றவாறு உள்ளே சென்றாள். சற்று நேரத்தில் காஃபி டம்ளருடன் வந்தாள். மாமா, காஃபி சாப்பிடுங்க. காஃபியை வாங்கி கொண்ட நாச்சியப்பன், வசந்தா உங்க அத்தைக்கு கொடுத்துட்டியாமா என கேட்டார். இதோ கொடுக்கிறேன் மாமா என சொல்லிக்கொண்டு உள்ளே போனாள். திண்ணையில் உட்கார்ந்திருந்த நாச்சியப்பன் பேப்பரை படித்து முடித்துவிட்டு கையில் காஃபி டம்ளரை எடுத்துக்கொண்டு உள்ளே நேரே தன் மனைவி இருக்கும் ரூமுக்கு சென்றார். என்ன பொன்னி, எப்படி இருக்கிற? இப்போ வலி எப்படி இருக்குது? உன் மருமக காப்பி இது கொடுத்தாளா என கேட்டுக்கொண்டு அருகிலுள்ள மேசையை பார்த்தார். காஃபி வைத்த வேகத்தில் கீழே சிந்தி இருந்தது. பின்பு பொன்னியின் கண்களை நோக்க பொன் அவளின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டது. பொன்னி, என்ன செய்யனா, வாங்கி வந்த வரம் அப்படி. என்னை அந்த கடவுள் காலை உடைத்து உட்கார வச்சிட்டாரே. நான் என்ன வேணும்னா செய்கிறேன்? காலையில இருந்து வாய்க்கு வந்தபடி பேசிட்டுக்கிறா. நான் எத்தனை முறை வசந்தாம்மா வசந்தாம்மா என கூப்பிட்டு பார்த்தேன். அவள் காதில் விழவில்லையே. என்னால் இயற்கை உபாதையை தாங்கிக் கொள்ள முடியாமல் காலோடு ஆயிருச்சு. நான் என்ன வேணும்னா பண்ணியிருப்பேன்? அதுக்கு போய் எங்காவது போய் சாக வேண்டியது தானே. கோயில் குளம்னு எங்கேயோ போய் பிச்சை எடுக்க வேண்டியது தானே. எங்கே இருந்துட்டு ஏன் என் உசுரை வாங்குற என வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறா. என் வேதனையை யாரிடம் போய் சொல்லி அழ என மிகவும் வருந்தினாள் பொன்னி. நாச்சியப்பன் ஆறுதல் சொல்ல இயலாமல் மறுபடியும் வெளியே சென்று திண்ணையில் உட்கார்ந்தார். அவர் கண்கள் கலங்கிவிட்டன. அப்பொழுது, மாமா வீட்டை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிவிட்டு மருமகள் போனாள். அவள் சொன்னது அவரின் காதில் விழவில்லை. சிந்தனையில் ஆழ்ந்து விட்டார். நான் அவளை அழகுக்காகவா கைப்பிடித்தேன்? இல்லை ஆஸ்திக்காக கைப்பிடித்தேனா? அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து இனி என் காலம் உள்ளவரை உன்னை கைவிட மாட்டேன் என அவள் கையை பிடித்தேனோ? அன்று முதல் இன்று வரை அவள் கண்கள் கலங்கியதே இல்லை.
இப்பொழுது யார் கண் பட்டதோ இல்லை யார் சாபமிட்டார்களோ இன்று அனுபவித்து கொண்டிருக்கிறாள். அன்று மட்டும் அந்த காகம் கத்தாமல் இருந்திருந்தால் இன்று வரை வசந்தாவும் பம்பரமாய் சுற்றுவது போல் அவளும் சுற்றி கொண்டிருப்பாள். வீட்டு வாசலில் உள்ள மரத்தின் மேல் காக்கா கத்திக் கொண்டிருந்தது. ஹாலில் உட்கார்ந்திருந்த என்னிடம் பொன்னி சிரித்த முகத்துடன் வேக வேகமாக ஓடி வந்தாள். என்னங்க என்னங்க, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு யாரோ விருந்தாடி வரப்போறாங்க. என்னது விருந்தாடியா? ஆமாங்க, நம்ம வீட்டு வாசல்ல காக்கா கத்துது பாருங்க. காக்காவுக்கு யாரும் சோறு வைக்கல போல, அதுதான் உன்னைய தேடிக்கிட்டு வந்திருக்குது. என்ன கிண்டலா? வேணும்னா பாருங்க, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள விருந்தாடி வராங்களா இல்லையான்னு என சொல்லிக்கொண்டு வேலையை தொடர சிறிது நேரத்தில் ஓர் அலறல் சத்தம். மாடிப்படியில் இருந்து உருண்டு கீழே விழுந்தாள். அன்று விழுந்தவள்தான் இன்று வரை எழுந்திருக்கவே இல்லை. வீல் சேரில் அடங்கிவிட்டாள். அவள் சொன்னதைப் போல் உறவினர்கள் வந்து பார்த்து சென்றனர். ஆறு மாதங்கள் ஆகிவிட்டன. நாச்சியப்பன் ஒரு முடிவுக்கு வந்தவராய் எழுந்து ஓரத்தில் நின்றிருந்த சைக்கிளை வாசலில் கொண்டு வந்து நிறுத்தினார். தன் பலத்தினை ஒன்று திரட்டி பொன்னியை தூக்கி வந்து சைக்கிளில் உட்கார வைத்தார். ஆம், அவர்கள் இரண்டு பேரும் கிளம்பிவிட்டார்கள். மருமகள் சொன்னது போலவே இனி நாம் யாருக்கும் சுமையாக இருக்க வேண்டாம் பொன்னி. என் சுமையை நானே சுமக்கப் போகிறேன். உன்னை கடைசி வரையில் நான் கைவிட மாட்டேன். நாம் எங்கேயாவது கண்ணுக்கு எட்டா தூரத்தில் போய்விடலாம் என சொல்லிக்கொண்டே சைக்கிளை தள்ள ஆரம்பித்தார். மாலை வேலை முடிந்து மகன் வீட்டுக்கு வந்து பார்த்த பொழுது அவனின் அப்பாவும் அம்மாவும் வீட்டில் இல்லை. மனைவி சொன்னாள், அவர்கள் எங்கோ சென்று விட்டார்கள். நான் மார்க்கெட் சென்றுவிட்டு வரும் வரை பார்த்தேன், காணவில்லை. எல்லா இடத்திலும் தேடினார்கள், ஆனால் அவர்கள் கிடைக்கவில்லை. இறுதியில் போலீஸ் ஸ்டேஷன் சென்று அவர்களை காணவில்லை என ஒரு வழக்கு கொடுத்துவிட்டு வந்தான். இனி ஒன்றும் செய்வதற்கில்லை, எல்லாம் முடிந்த கதையாகிவிட்டு என்று எண்ணிவிட்டான். அவனை பொறுத்தவரை தன் மனைவி பேசியதால் தான் அவர்கள் வீட்டை விட்டு சென்று விட்டார்கள். அவர்கள் எப்பொழுது திரும்பி வருவார்கள் என்பது அவனுக்கு கனவாய் மெல்ல மெல்ல போக ஆரம்பித்தது. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. Thank you.